ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கும் வெஜிடபிள் சாதம் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வெஜிடபிள் சாதத்துக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்றத எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பீன்ஸ் பொ பீன்ஸ் எடுத்திருக்கேன். பீன்ஸ் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். கேரட் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை ரொம்ப சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லித்தழையும் புதினா தழையும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வச்சுருக்கேன். தக்காளி பழம் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பட்டை கிராம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னாக்கும் நம்ம வந்து வெஜிடபிள் சாதத்தில் தேங்காய் பால் ஊற்றினோம் அப்படின்னாக்கும் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். அரிசி வந்து ஒரு அரை கிலோவுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். கடலெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம பட்டை கிராம்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா? பட்டை கிராமு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் எல்லாமே போட்டு நான் வந்து பொரிய விட்டுட்ருக்கேன். மல்லித்தழையும் புதினா தழையும் வந்து அதில் போட்டு நல்லா போட்டுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு நாலு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி நல்லா செவந்து வரட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம் நம்ம சேர்த்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து உரிக்கிறது கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. பூண்டெல்லாம் உரிக்க டைம் ஆயிடுச்சு. நான் கடைக்கு வேறு போகணும் அப்படின்றதுனால இஞ்சி பூண்டு கடையில் பேஸ்ட்டு விற்கிது, அது வாங்கிட்டு வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம அதை அதையே சேர்த்துக்கலாம். அதான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். கடையில் வாங்குறது சும்மா கம்மியாக தான் இருக்கும் வாசம். தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி பழத்தை வந்து நம்ம மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு கொஞ்சம் நைஸாக அடித்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் வெங்காயத்தோடு இந்த தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நம்ம எத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு செய்கிறோமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அரிசி எடுத்து செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? அதனால் உப்பு வந்து எங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்களும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதனால் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு காய் அந்த கேரட்டு பீன்ஸு கட் பண்ணி வச்சுருந்ததை நம்ம அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. வதக்கிட்டு அரிசி க ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா? அந்த அரிசியும் அதோட அந்த காயோட போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காயை நான் பாலாக பிழிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பாலையும் இந்த சாப்ப அந்த அரிசியில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் அரை கிலோ அரிசிக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ நீங்கள் போட்டிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்துக்கலாம். இது இந்த சா காய் சாப்பாட்டுக்கு வந்து நமக்கு வந்து புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு நாலு தக்காளி மட்டும் போடுங்க. லெமன்லாம் விடலை, ஏன்னா ரொம்ப புளிப்பு அதிகமாயிரும் அப்படின்றதுக்காக. காரம் கொஞ்சோண்டு பத்தலை, அதனால் நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நல்லா கிண்டி வச்சு கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டதுக்கப்புறமா குக்கர் வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டேன் நான். ஒரு மூணு விசில் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சேன். நல்லா சாப்பாடு பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வெஜிடபிள் ரைஸ் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடணுன்னே சாப்பிடணுன்னு தோணுதா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் சாப்பிட்லாம். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி டேஸ்ட் இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அதுக்கு சைட்டிஸ் வந்து நான் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வெங்காயம், முட்டை போட்டு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அதுதான் இன்றைக்கி வந்து சைட்டிஸ் சாப்பாட்டு சாப்பாட்டுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. Okay friends, bye.